இது மிக முக்கியமான ஒரு அம்சம். எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சட்டங்களை இறக்குகின்றான். நீங்கள் குர்ஆனிலே அந்த சட்டங்களை சென்று பார்த்த பிறகு கடைசியாக அவன் சொல்வது என்ன? தில்க ஹுதூதுல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய வரம்புகள், ஃபலா தஅததுஹா, இதை மீறாதீர்கள். தீனுடைய வரம்புகளை நாம் பேண வேண்டும், அதற்கு கல்வியை பெற வேண்டும், அந்த வரம்புகளுக்குள் நாம் வாழ்வதற்கு முயற்சிக்க வேண்டும். இது ஒரு முக்கியமான அம்சம். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ் சில கடமைகளை விதித்திருக்கின்றான், அவற்றை வீணிட்டு விடாதீர்கள். சில விஷயங்களை ஹராமாக்கி இருக்கின்றான், அவற்றை செய்யாதீர்கள். சில வரம்புகளை அவன் நிர்ணயித்திருக்கின்றான், அவற்றை மீறி செல்லாதீர்கள். சில விஷயங்களை குறித்து மறதி ஏதுமின்றி மௌனமாக இருக்கின்றான், அவற்றை துருவி துருவி ஆராய்வதில் ஈடுபட்டு விடாதீர்கள். திருமிசியிலே இந்த மிஷ்காத்திலே ஹதீஸ் இருக்கின்றது, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆக தீனுடைய வரம்புகளை, இந்த தீனுடைய வரம்புகளை பேணாமல், அதனுடைய முன்னுரிமைகளை அறியாமல் நாம் தீனை பின்பற்றினால் என்ன நடக்கும்? குர்ஆன் சொல்லுகின்றது, உமையத்தஅத்த ஹுதூதல்லாஹி ஃபகத் ஸலம நஃப்ஸ. நாம் அதற்கான மிகப்பெரிய ஒரு அபாயம் என்னவென்றால், யாரேனும் அல்லாஹ்வின் வரம்புகளை மீறுவாராயின் திண்ணமாக அவர் தனக்குத்தானே கொடுமை புரிந்து கொண்டவர் ஆவார். ஜுலும், வரம்புகளை மீறுபவர்கள் செய்கின்ற முதல் ஜுலும். இரண்டாவது என்ன? அல்லதீன தகவ் ஃபில் பிலாத் ஃபஅக்ஸரு ஃபீஹல் ஃபஸாத். கடந்த சமுதாயத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். அந்த சமுதாயத்தை பற்றி சொல்லும்போது அந்த மக்களோ உலக நாடுகளில் வரம்பு மீறிய செயல்களில் ஈடுபட்டிருந்தார்கள், அங்கு பெரும் குழப்பத்தை விளைவித்தார்கள். வரம்புகளை நாம் பேணாமல் இருந்தால், இஸ்லாம் விதித்த அந்த வரம்புகளை நாம் மீறி சென்று முன்னுரிமைகளை அறியாமல் இருந்தால், ஒன்று நமக்கு நாமே கொடுமை புரிவோம், இரண்டாவது ஜுலம், இரண்டாவது நாம் நம்முடைய குழப்பத்தை விளைவிப்போம். சமுதாயத்திலும் வீட்டிலும் நம்முடைய மன அமைதி இல்லாமல் குழப்பத்தை ஏற்படுத்தப்படும். ஆக தீனுடைய வரம்புகளை நாம் பேண வேண்டும். மூன்றாவதாக என் அருமை சகோதர சகோதரிகளே, இந்த மாநாட்டில் இருந்து நாம் எடுத்துச் செல்ல வேண்டிய மூன்றாவது படிப்பினை அது என்னவென்றால், இந்த தீனுடைய துவக்கம் என்னிடமிருந்து துவங்க வேண்டும். இந்த தீனுடைய கட்டளைகள், இந்த தீனுடைய ஏவல்கள் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் மீ. இது மற்றவர்களுக்கு வந்ததல்ல, எனக்கு வந்தது. நான் எழ வேண்டும், நான் கற்க வேண்டும், நான் வரம்புகளை மீறாமல் இருக்க வேண்டும், என்னிடமிருந்து துவங்க வேண்டும். ஆக ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் மீ. யா அய்யுஹல்லஸீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லிக்கும் நாரா. இதுதான் முதலில் நான் எழ வேண்டும், நான் எழுந்து அதற்கு தயாராக வேண்டும். ஆக இஸ்லாமிய போதனைகளில் முதல் செய்தியவர்களாக நான் இருக்க வேண்டும். பனி இஸ்ரவேலர்களை பற்றி டாக்டர் குறிப்பிட்டார்கள். அவர்கள் செய்த பணி என்ன? அத்தஅமுரூன அன்னாஸ பில் பிர் வ தன்சௌன அன்ஃபுஸக்கும். மக்களுக்கு நன்மை பற்றி நீங்கள் ஏவுகின்றீர்கள், உங்களை நீங்கள் மறந்து விட்டீர்கள். வ அன்தும் தத்லூன கிதாப், நீங்கள் வேதத்தை ஓதுகின்றீர்கள், ஆனால் படிப்பினைகள் எல்லாம் பிறருக்காக, அவருக்காக, ஜமாத்துக்காக, எனக்கல்ல. இது ஷைத்தான் நமக்கு ஒரு பெரிய ஒரு தூக்கத்திலே போட்டு விடுகின்றான். ஆக நாம் விழிப்புணர்ச்சியுடன் தீனுடைய ஒவ்வொரு கட்டளைகளும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு ஏவலும் கட்டளையும் அங்கீகாரமும் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் மீ, என்னுடன் இது துவங்க வேண்டும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தொடரிலே எனக்கு பிறகு இதனுடைய அடுத்த கட்டம் குர்ஆன் சொல்கின்றது, யா அய்யுஹல்லஸீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நரகத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள். ஆக குடும்பத்தை திருத்துவது நமது அடுத்த கடமையாக இருக்கின்றது. ஒரு இஸ்லாமிய குடும்பம் மலரிவிட்டால், சகோதரி அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள், எத்தகைய மாற்றங்கள் சமுதாயத்தில் வரும். ஆக குடும்பம் மாற வேண்டும். குடும்பம் மாறினால் சமூகம் மாறும். இந்த படித்தரத்தை நாம் பின்பற்றி தீனை நான் பின்பற்ற வேண்டும், குடும்பம் பின்பற்ற வேண்டும். இந்த தீனுடைய பணிக்காக அடுத்த ஜெனரேஷனை நாம் உருவாக்க வேண்டும். எனக்கு பிறகு இந்த பணி என்னுடைய பிள்ளைகள் செய்ய வேண்டும். இகாமத்தை தீனுக்காக நீங்கள் செய்கின்ற மிகப்பெரிய முதலீடு இதுதான். ஒரு ஜெனரேஷனை விட்டு செல்லுங்கள். நபிமார்களுடைய துவா இவ்வாறுதான் இருந்தது. ரப்பனா வஜ்அல்னா முஸ்லிமைனி லக் வ மின் துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தன் லக். நபி இப்ராஹிம் மற்றும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா கேட்கிறார்கள், எங்கள் இறைவனே, எங்கள் இருவரையும் உனக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்தவர்களாய் ஆக்கி வைப்பாயாக, எங்கள் வழித்தோன்றலிருந்து முற்றிலும் உனக்கு கீழ்ப்படிந்து வாழும் ஒரு சமூகத்தை தோற்றுவிப்பாக. நாமும் முஸ்லிம்களாக இருக்க வேண்டும். அதற்கு பிறகு நமக்கு ஒரு கவலை இருக்க வேண்டும், எனக்கு பிறகு இந்த பணி யார் செய்வா? நம்முடைய பிள்ளைகள் செய்வார்கள். அதற்கு நாம் அவர்கள் பயிற்சி கொடுக்க வேண்டும். ஆக இது மூன்றாவது ஒரு மெசேஜாக இருக்கட்டும். இந்த நேரத்தில் எனக்கு ஒரு சம்பவம் நினைவு வருகின்றது. மதிப்புக்குரிய ஹுர்ரம் முராத் அவர்கள் ஹஜ்ஜுக்கு சென்றார்கள். வந்த பிறகு மகன் கேட்டான், வாப்பா எனக்கு என்ன துவா கேட்டீங்க? வாப்பா சொன்னார், நீ ஷஹீதாக வேண்டும் என்று நான் துவா கேட்டேன். அந்த மகன் கேட்டான், வாப்பா ஷஹீதாவது மரணம் அல்லவா? இல்லை, மகன் தகப்பனா சொல்கின்றார், மகனே ஷஹீதாவது மரணம் அல்ல, அது வாழ்க்கை, அது வாழ்க்கை மகனே. ஆக அடுத்த ஜெனரேஷன் இஸ்லாத்திற்காக, இஸ்லாத்தை நிலைநாட்டுவதற்காக நாம் முயற்சிக்க வேண்டும். நான்காவதாக இந்த தீனை நிலைநாட்ட நம்மிடம் திட்டம் இருக்க வேண்டும், முயற்சி இருக்க வேண்டும். அத்துடன் தவக்கல், துவா இவை இரண்டும் இணைய வேண்டும். ஒருபுறம் திட்டம், முயற்சி, மறுபுறம் தவக்கல் மற்றும் துவா. ஆக நபிமார்கள் இந்த நான்கு அம்சங்களை பின்பற்றினார்கள். திட்டம் என்று முயற்சி என்று வந்துவிட்டாலே அங்கு கூட்டமைப்பு வந்து விடுகின்றது. தனித்தனியாக நின்று இந்த பணியை செய்ய முடியாது. மிகப்பெரிய பணி. அல்லாஹ்வுடைய பூமியிலே அல்லாஹ்வுடைய வழிகாட்டலை நிலைநாட்டுவது சாதாரண பணியா? மதிப்புரிய ரஹீப் அவர்கள் இங்கு இருக்கிறார்கள். வட்டி இல்லா முறைமை கொண்டு வருவதற்கு எவ்வளவு பாடுபடுகின்றோம்.
ஒரு ஜமாத் இணைந்து பணி செய்கின்றது, அது ஒரு பகுதி தான். அதற்கு இவ்வளவு முயற்சி தேவைப்படுகின்ற போது முழு தீனும் நிலைநாட்ட வேண்டும் என்றால் தனித்தனியாக பிரிந்திருந்தால் முடியுமா? முடியாது. நாம் இணைய வேண்டும், இதயங்கள் இணைய வேண்டும், சிந்தனைகள் இணைய வேண்டும், நம்முடைய கருத்து ஒற்றுமை வர வேண்டும், ஒற்றுமை வர வேண்டும். கூட்டாக இந்த பணியை நாம் செய்ய வேண்டும். இரையச்சமுள்ள வாய்மையுடன் தீனை பின்பற்றும் மக்களுடன் நாம் நட்பு கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லஸீன ஆமனு இத்தகுல்லாஹ் வ கூனூ மஅஸ் ஸாதிகீன். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், மேலும் வாய்மையாளர்களுக்கு துணையாக இருங்கள். வாய்மை கூனூ மஅஸ் ஸாதிகீன், வாய்மையாளர்களுக்கு துணையாக இருங்கள். ஆக தீனை வாய்மையாக பின்பற்றும் ஒரு கூட்டமைப்பிலே நாம் இணைவது கட்டாயம், இது அல்லாஹ்வுடைய ஏவல். ஆக என் அருமை சகோதரர்களே, நாம் இதையெல்லாம் மனதில் நிறுத்தி நாம் பார்க்க வேண்டும். இதுவரை நாம் எதை செய்திருக்கின்றோம்? இதுவரை நாம் எதை அல்லாஹ்விடம் அனுப்பியிருக்கின்றோம்? யா அய்யுஹல்லஸீன ஆமனு இத்தகுல்லாஹ் வல் தன்சுர் நஃப்ஸு மா கத்தமத் லிகத். இறை நம்பிக்கை கொண்டவர்களை அல்லாஹ் கஞ்சுங்கள். ஒவ்வொரு மனிதனும் பார்க்கட்டும், அவன் நாளைக்காக, மறுமை என்ற அந்த நாளைக்காக எதை அனுப்பி வைத்திருக்கின்றான் என்று பார்க்கட்டும். ஆக இதுவரை எதை அனுப்பியிருக்கின்றோம், இனி என்ன அனுப்பியிருக்கின்றோம்? திட்டம் தேவை, முயற்சி தேவை, அல்லாஹ் மீது தவக்கல் தேவை, அவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும், துவா செய்ய வேண்டும். ஆக சகோதர சகோதரிகளே, இகாமத்து தீன் நம்மிடம் திறமைகளை கேட்கின்றது. இகாமத்து தீன் நம்முடைய ஆற்றல்களை கேட்கின்றது. தீனை நிலைநாட்ட தலை சிறந்த அறிஞர்கள் உருவாக வேண்டும், எழுத்தாளர்கள் உருவாக வேண்டும், ஆய்வாளர்கள் உருவாக வேண்டும், அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் நிர்வாகிகள் உருவாக வேண்டும், மனித வளம் செழிக்க வேண்டும் இந்த தீனுக்காக. ஹியூமன் ரிசோர்ஸ் என்று தேவைப்படுகின்றது. இப்படியே தீன் நிலைநாட்டப்படாது. ஆர்வங்களை கொண்டும் வெறும் துவாவை கொண்டும் நடக்காது. ஒரு தொடர் முயற்சி, ஒரு தொடர் திட்டம். ஆக நாம் நம்முடைய திறமை என்ன, உங்களுடைய திறமை என்ன, என்னுடைய திறமை என்ன, ஐடென்டிஃபை your talents. என்னுடைய திறமை என்ன, உங்களுடைய திறமை என்ன, நாம் தேர்வு செய்து அதை செழிக்க வைத்து இகாமத்து தீனுக்காக அதை நாம் முதலீடு செய்ய வேண்டும். 4 விஷயங்கள் உங்களுக்கு முன் எடுத்து வைக்கப்பட்டன. தீன் பற்றிய தெளிவான கல்வி, 2 தீன் விதித்த வரம்புகளை நாம் பேண வேண்டும், 3வது நம்மிடமிருந்து இந்த பணி துவங்க வேண்டும், 4வது திட்டமிட்டு இந்த பணியை செய்ய வேண்டும். இத்துடன் இந்த பணி வெற்றிகரமாக ஆக வேண்டும் என்றால் இத்துடன் இணைய வேண்டிய இன்னும் 4 அம்சங்கள். அதில் முதலாவது இஹ்லாஸ், உள தூய்மையுடன் இந்த பணி செய்ய வேண்டும். பேருக்கோ புகழுக்கோ இல்லை சில பதவிகளை பெறுவதற்கோ இந்த பணி செய்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு மனிதர் கேட்டார், யா ரசூலுல்லாஹ், நாம் தான தர்மங்களை செய்கின்றோம், இதன் மூலமாக நாம் புகழ் பெற வேண்டும், அத்துடன் இறைவனிடம் கூலி பெற வேண்டும்.